வணக்கம். நாங்கள் நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். நாங்கள் எங்களோட வட்டார ஆறாம் வட்டாரம் Puloly கிழக்கில் வந்து ஒரு மாடு ஒன்று இறந்திருக்கின்றது. யாருடைய தெரியாது, அது யாரும் அந்த மாடை வந்து உரிமை கோரவில்லை. அதனால் நான் இரவே நாங்கள் பிரதேச சபைக்கும் அறிவித்திருந்தோம், கௌரவ தவிசாளருக்கும் கௌரவ செயலாளருக்கும். அவங்க இதை உடனே எனக்கு சொன்ன வார்த்தை வந்து, நான் ஊரில் நிற்கிறேன், நாங்கள் உடனே வாரண்டா நான் வாரேன், அந்த இடத்துக்கு வந்து அதுக்கான நடவடிக்கை எடுப்போம். ஆனால் இரவு டைம் ஆண்டபடியாக நாங்கள் அது வேண்டாம்னு மறுப்பு தெரிவித்தேன். நான் அதே விட கால வெள்ளனையே பிரதேச ஊழியர்களை அனுப்பியிருந்தாங்க அதுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி. அதில் வந்து இந்த 3 பேரும் வந்திருந்தாங்க. வந்து காலையிலேருந்து இவ்வளோ நேரம் இதே இடத்துல இருந்தாங்க. இதுக்கு அவர்களுக்கு நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தவிசாளருக்கும் உப தவிசாளர் ஸ்ரீகாந்தனும் வந்திருந்தார், அவருக்கு நன்றி என்று நேரம் தெரிவித்துக் கொண்டு, அதை முதல் முக்கியம் எங்களோட கிராம சேவர் நேற்று இரவில் இருந்து எங்களுடைய என்ன இதுனாலும் எங்களுடைய நிற்கிறார். காலையில் வந்து இன்னும் போகலை. அப்படி ஒரு கிராம சேவர் இந்த எங்களோட ஏரியா கிடைச்சிருக்கார். அதுக்கும் எங்களோட கிராம சேவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்ற வந்து இந்த காணியை எங்களுக்கு இந்த மாடு தாக்குறதுக்கு வந்து காணி இடம் இல்லாமல் இருந்தது. அப்போ பக்கத்து வீட்டு கமலாதேவி அவங்க வந்து தானாக முன் வந்து நீங்கள் அந்த அவங்களோட காணியில் தாழுங்க, என்னடா இது மக்களுடைய சுகாதார பிரச்சனை, கட்டாயம் இதுக்கு நான் உதவி செய்வேன்னு சொல்லி முன் வந்து அந்த உதவியை செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற எங்களோட ஜிஎம்எஸ் கிராம சேவரும் சின்ன கருத்து சொல்லுவார்.
ஆறாம் வட்டாரத்துக்குரிய பிரதேச சபை உறுப்பினர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனது வெற்றியை ஈட்டி இன்று இருக்கின்ற திரு ரமணன் அவர்கள் இங்கே அந்த மாடு ஒன்று இறந்து இருப்பதாக போன் மூலமாக எனக்கு தகவல் கிடைச்சது. உடனடியாக நான் ரமணனிடம்தான் தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்டபோது அவர் சொன்னார், நான் அந்த இடத்துக்கு வருகின்றேன் என்று. நானும் அந்த இடத்துக்கு வந்தபோது அவருடன் இணைந்து எங்களுடைய ஆறாம் வட்டாரத்திலே இருக்கின்ற 406 கிராம அலுவலர் பிரிவைச் சேர்ந்த கிருஷ்ணா என்பவரும் வருகை தந்திருந்தார்கள். நாங்கள் பார்வையிட்ட போது அந்த மாடு எங்களோட பிரதேசத்தில் இறந்திருந்தது. ஆனால் இங்கே மாடு வளர்க்கிற ஆக்களோட தொடர்பு கொண்ட போது அது அவர்களுடைய மாடாக இனங்காணப்படவில்லை. அந்த வகையிலே பிரதேச சபையோடு தொடர்பு கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை எங்களோட வட்டார உறுப்பினர் திரு ரமணன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். நேரம் மாலையாகி இரவு நேரத்தை அண்டிய நிலையில் இருந்ததனால் அடுத்த நாளாக இன்றைய நாள் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பிரதேச சபையின் தவிசாளர் செயலாளர் அவர்கள் மூலமாக எங்களுக்கு இந்த மாடு அடக்கம் செய்வதற்கு உத்தி அலுவல பணியாளர்களையும் மற்றும் அதை இதன்றதுக்குரிய ஏசிபி ஒழுங்குகளையும் செய்து அந்த மாட்டினை நாங்கள் அடக்கம் செய்யக்கூடிய மாதிரி தாக்குறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இங்கே ரமணன் அவர்கள் கூறியது போன்று அருகிலுள்ள திருமதி ராமநாதன் கமலாதேவி என்பவர் தனது காணியிலே இந்த மாட்டினை தாட்பதற்கு காணியை தந்துதவி இருக்கின்றார். அந்த வகையிலே எங்களுக்கு தகவல்களை போன் மூலமாக தந்த திரு கிருஷ்ணபிள்ளை ரவீந்திரன் என்பவருக்கும் மற்றும் இங்கே வந்து எங்களுடன் இணைந்து இந்த மாட்டினை இங்கே புதைப்பதற்கு உதவிய அனைவருக்கும் கிராம அலுவலர் என்ற முறையிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். உங்களுக்கு தெரியும், இப்போ நடந்து முடிஞ்ச உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து எங்கள் மீது நம்பிக்கை வச்சு பெருவாதியான வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து இந்த வட்டாரத்தினுடைய பிரதிநிதியாக வந்து எங்களை தேர்வு செஞ்சுருக்காங்க. அந்த வகையில் எங்களோட பிரதேச சபை உறுப்பினராக வந்து திரு கௌரவ ரமணன் அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவருடைய செயற்பாடு இந்த வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் மட்டுப்படுத்தப்படாமல் வந்து அவர் ஏற்கனவே வந்து மக்கள் சேவையில் இருந்த காரணத்தாலும் இப்படியான மாடு அகற்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மக்களுடைய பிரச்சனையாலும் சரி, அடிப்படை அபிவிருத்தி பிரச்சனையாக இருந்தாலும் நேரத்தோடயே வந்து அவர் வந்து மக்களுடைய சேவையிலே கடமையாற்றி கொண்டிருந்த ஒரு காரணத்தால் வந்து இவ்வாறான விடயங்கள் சர்வசாதாரணமாகவே அவர் வளமையாகவே செய்து கொண்டிருந்த ஒரு சேவையாகத்தான் இருக்கிறது. எனவே நீங்கள் தெரிவு செய்த அந்த வாக்கு அவரை தெரிவு செஞ்சது வந்து 100% சரியானது தான். அந்த வகையில் வந்து இந்த சந்தர்ப்பத்தில் வந்து எங்களை வந்து தெரிவு செஞ்ச எங்களோட வட்டாரத்தினுடைய மக்கள் அனைவருக்கும் நான் நன்றியை சொல்லுகிறேன். இதே மாதிரி எங்களோட ஆறாம் வட்டாரத்துக்குரிய சேவைகளை வந்து நாங்கள் எப்போவுமே நாங்கள் செய்ய தயாராக இருப்போம், அபிவிருத்தியாக இருக்கட்டும். அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து பெருவாதியான ஆட்கள் எங்களுக்கு ஆதரவு தந்திருந்த போதிலும் ஒரு சில பேர் வந்து கட்சிகளுக்கு உள் கட்டுப்பட்டு மட்டுப்படுத்தப்பட்டு எங்களுடன் தொடர்பில்லாத மாதிரி இருக்கிறதாக நாங்கள் உணர்கிறோம். ஆனால் எங்களுடைய சேவை என்பது வந்து மக்களுக்கான சேவை. எனவே வந்து கட்சிக்கு அப்பால் பட்டு எங்களுடன் வந்து அனைத்து கட்சி உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, மக்கள் சேவை என்ற ஒன்றை அடிப்படையாக கொண்டு இந்த வட்டாரத்தினுடைய அபிவிருத்திக்காக நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எம்மோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
நேற்று காலம் மட்டும் இல்லையா?
பசுமாடு தான். இன்னும் மனம் நிறைய
மணக்க தொடங்கல. யாரோ வளர்த்த மாடு, ஆனா பட்டி மாடு போல.
குவியல் ஏதோ விட கண்டு வித்தியாசம்.
அந்த இன்னும் ஃபுல்லா மணக்க தொடங்கல. மணக்க தொடங்கினா
இதுக்கெல்லாம் நல்ல வீடுகளுக்கு ஆனால் ரோட்டு பிள்ளையன் என்ன ரமண, இதுக்கு ஒரு மேல்மாடி வீடு இருக்கு. என்ன ரோட்டு அழகி.
அண்ணா இதுக்கு தானே நாங்கள் இவ்வளோ திரியிறோம், இந்த ரோட்டுக்கு தானே திரியிறோம்.
இது இப்படி.
இல்லை, இது அப்படியே வந்து அங்கே போகுது, அங்கே திரும்புது, அந்த பெல்லப்ப ரோட்டுக்கு போகுது.
இதுக்கு மெக்கானிக் அன்ரூட்டோ
ஓ இதுக்குலாம் இருக்கலாம். இதில் பரவாயில்ல, வீட்டுக்கார யோகம் பண்ணுறாங்க, காணிக்காரோ.
காணிக்காது. சில பேர் உண்மையாக அந்த பயிர்கள் வைக்கலாம் பேருந்து அதுக்கு மேலே அந்த அப்படி யோசிக்கிறது நல்லது.
ம் ம் ஆ இல்லை இல்லை, இது நான் போய் கேட்டபடியே ஓம் பண்ணுறாங்க.
இந்த அதாவது அது அந்த மனிதாபிமான முறையில்.
மனிதாபிமான முறையில் கிடக்க அடிக்க சொல்கிறாங்க.
ஓகே சரி
இல்லை
ஓகே. முதல் ஆனவன் தான் கேட்டுட்டீங்களா? ஆனால் உண்மையாக சரி, அவரும் இந்த கொண்டு செய்ய அவரும் கஷ்டம்னா இப்படி ஒன்று நாங்கள் செய்கிறோம்னா அவரும் வந்து ஒத்தாசையாக நின்று இதான் தோணுமே. அதான் அந்த உரியவர்.
ஓ
சரி, தனக்கு தனியாக அதை செய்யறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இப்படி ஒரு ஆக செய்கிறோம்னு அறிஞ்சால் அதை வந்து அவரை நின்று அதை கூடாட செய்யணும்.
ஒத்துழைப்பு கொடுக்கத்தான் வேணும்.
அதான் முறை. என்ன
இல்லை, வளர்க்குறவங்க யோசிக்கணும் என்ன, சரி இப்படி செய்கிறோம் போடுறோம்னு பார்த்துட்டு வந்தால் இருக்கலாம்.
இப்போ இது இந்த கதை 2 நாள் நேற்றையிலேருந்து பரவிடுது இந்த கதை எல்லாரும்.
ஓ இப்போ உண்மையில பிரதேச இந்த சபைக்கு பிறகு நல்ல ஒரு இதுகள் நடக்குது, இப்படியே நடந்தால் சரி. தானே இல்லை திண்ம பொருட்கள் என்ன
இல்லை திண்ம அந்த பொருட்கள் திண்ம கழிவு பாதை அந்த சுற்றுச்சூழல் இது பொறுத்து.
வடிவாக செயற்படுத்துங்க.
ரைட் ரைட், அது பிரச்சனை இல்லை. என்ன எங்களுக்கு இந்த வாகன வசதிகள் ஆளணி எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் ஒழிய
ம்
ஆளணிகளும் சரியான முறையில் இருந்தால் சரியான முறையில் நடக்கும்.
மற்றும்படி
கஷ்டம் கஷ்டம்.
வணக்கம்.
அந்த இது இருக்குல்ல, அந்த சுடலே இருக்குல்ல, சுடலை பக்கத்து ரோட்டால் போய் ஓ நேராக போய் சந்தி இது சந்திலேருந்து.
ஆ சுடலை பக்கத்தால தான் அங்கே விட்டுக்கு. ஆ ஓ டீ சார்.
பைக்கில் என்ன கட்டமைப்பா வருதுன்னு சொல்லி சொன்னாங்க ஐயா.
நேற்று தானே
இப்போ
ஒரு மாடு நேற்று பின்னே தான் எங்களுக்கு ஒரு ஃபோன் மூலமாக தகவல் வந்து பார்த்தது. எஸ்பி என்ற ஒரு குறி சுற்றுது. ஆனால் சங்க நின்றுடுது. என்ன சுரேஷ் உங்க நின்றுடியால் எல்லாம் தெரிஞ்ச மூணு நாங்கள் கூடுதலான ஆக்கள். நல்ல மாடப்பா, நல்ல அந்த கண்ண சாப்பாடு போட்டு வளர்க்கணுமெண்டு இல்லை, மேய்ச்சல்லையே போய் மேய்ஞ்சி வரக்கூடிய மாடு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதுக்குள்ளே அந்த மூலையிலேயே தாக்கப்பட்டு
பலூன் மாதிரி வீங்கி போட்டுது.
இல்லை காணிக்கு
வெயிலும் இல்லை, வெயில் தான்.
வெயில் 2 நாள் வெயில் இல்லை.
வெயில் பட பட கொஞ்சம் கூடுதல்.
ஓ அதுதான், நீ வடிச்சது என்றால் கணக்கு பிரச்சனை வந்து.
காலை மணக்க இல்லை, இப்போ
ம்
இல்லை இல்லை, இப்போ வெடிக்காது.
மணக்க தொடங்குது.
நானும் ஒடிச்சு போய்க்கு வந்து பார்த்தேன்னா மனம் அப்படி கொண்டே இருக்கு.
வேகமாக
இதை நாங்கள் இப்போ போட போகிறோம் திரும்ப.
இது போட போகிறோம்.
ஆ
மாநகர
இதுக்கு ஒதுக்கி இருக்கிறதா இப்போ?
இல்லை, எங்கட இதால இல்லை, மாகாண சபை இந்த பிஎஸ்டி.
சரியா உயர்த்தோணே இப்போ வாய்க்கால் மாதிரி.
உயர்த்தணும் மேலே உயர்த்தி தான்
இதான் இந்த பைலி சிட்டியோ பைலி சிட்டியோ.
தானே எஸ்டிமேட் போடப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ காலையில எத்தனை மணி மட்டும் நிற்கிறீர்கள்?
காலையில 7 மணில இருந்து நீங்கள் அடிக்க போன் அடிச்சதுல இருந்து எடுத்து நிற்கிறோம். நான் 7 மணில இருந்து நிற்கிறோம்.
இதெல்லாம் முதல்ல அடிச்சிருக்கான்.
என்ன சின்ன கட்டு உடைஞ்சு பெரிய கட்டுக்கு மேல விழுந்து.
எஸ், தாழ்பங்காலம் தானே?
ஓ
ஓ
ஒரு அதை லெவல் பண்ணிட்டா நல்ல மெல்லம்.
ம் ம் இல்லை.
ஜேசிபி தானே வந்ததானே கொஞ்சம் ஆள் அனுபவம் இருக்கு. ரைட், சூப்பர் சாமான்.
அலே கதை பேக்கோ.
அப்படி ஒழுகுப்பா.
அப்பா ஒழுது இங்கே வா.
ரங்கி போடுங்க, ரங்கி போடுங்க.
இறங்கி போ.
ரங்கலாம் ரங்கலாம். போட்டு தடிக்கால ரங்கி.
என்ன ரமணா?
வணக்கம், நான் பின்னணி பாடகன் முகேஷ். நம்ம Pulolyoor ramanan அவர்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ப்ரோக்ராம்ஸ்லாம் அவர் வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ ரசிகர்கள் நீங்கள் தொடர்ந்து பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.